உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வென்சாஸ் இன்றைய இந்த வீடியோவில் இருபத்தி ஒன்றாம் ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம், அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, ஈஸ்வன கிருஷ்ணபக்ஷம் எஸ் அமாவாசை திதி இன்று இரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரதமை திதி தொடங்கும். நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு ஆம் தேதி காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை தொடரும். யோகம் சுபயோகம் இன்று மாலை ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்ல யோகம் தொடங்கி செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு ஆம் தேதி மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை தொடரும். கரணம் சதுஷ்பாத கரணம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு நாக கரணம் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு ஆம் தேதி இரவு ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை தொடரும். அதன் பிறகு கிம்ஸ்துக்ன கரணம் தொடங்கும். அசுப காலம் டெஸ்ட் ராகு காலம் மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஆறு மணி இருபது நிமிடம் வரையும் இருக்கும். யமகண்டம் மதியம் ஸோ பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். இது உஸ்தாத் குளிகை காலம் மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்யம் மாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஏழு மணி ஒரு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அத்தோடு ஆனந்தாதி யோகம் சத்திரயோகம் இன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் செயல்படும். சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம். சந்திர உதயம் காலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் மற்றும் சந்திராஸ்தமனம் மாலை ஆறு மணி எட்டு நிமிடம். பிராண்டீஷ் சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார்.
சந்திரன் இன்றுக்கு மதியம் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சிம்ம ராசியிலும் அதன் பிறகு கன்னி ராசியிலும் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். ஆஸ்வின அமாவாசை, மகாலய ஸ்ரார்த பக்ஷம் பூர்த்தி, ஞாயிறு அமாவாசை விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் உங்களு உங்களுக்கு பொறுமையின் மதிப்பை உணர்த்தும். அவசரப்படாமல் எடுக்கும் முடிவுகள் தான் நீண்ட நாளில் பலன் தரும். உடல் நலத்தில் சிறிய கவலைகள் இருக்கக்கூடும் என்பதால் உடல் தரும் எச்சரிக்கைகளை லேசாக எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக இருங்கள். வேலைகளை தள்ளி போடுவது இழப்புகளை கொண்டு வரலாம். எனவே பொறுப்புகளை நேரம் தவறாமல் நிறைவேற்றுங்கள். உங்கள் பிள்ளைகளிடம் செய்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் போது உறவுகள் மேலும் வலுவாகும். நிதி தொடர்பான காரியங்களில் இன்று நல்ல முன்னேற்றம் காணக்கூடும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கலாம். உழைப்பு மற்றும் விழிப்புணர்வு தான் தேங்கிய பணிகளை நிறைவு செய்யும் முக்கிய கீ. சமீபத்தில் கிடைத்த வருமானம் அல்லது ஒரு வழக்கின் முடிவு உங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தும். ஆனால் முதலீட்டில் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சாகசமான முடிவுகளை தவிர்ப்பதே புத்திசாலித்தனமான தேர்வாகும். அனும ஒரு பயண வாய்ப்பு கிடைத்தால் அது உங்கள் பார்வையை விரிவுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக அனுபவங்களையும் வழங்கும். வாழ்க்கையில் சில உறவுகள் இன்று முடிவடைய வாய்ப்பு உள்ளன. ஆனால் அந்த முடிவு புதிய பாதைக்கு கதவாக மாறும். ஒரு உறவு தொடர்ந்து சிதறிக்கொண்டே போனால் அதில் திருத்தம் செய்யும் வாய்ப்பு இல்லையெனில் அதை விடுவித்து புதிய பாதையில் செல்லும் துணிவு கொண்டிருப்பதே அறிவு. இப்போது நீங்கள் அனுபவிக்கும் வலி நிரந்தரம் அல்ல. காலம், உழைப்பு மற்றும் உங்கள் இலக்குகளில் அசைக்க முடியாத நம்பிக்கையால் அதை மீறி எழுந்துவிட முடியும். இன்று பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் உரையாடும் வாய்ப்புகள் கிடைத்து அது உங்கள் முன்னேற்றத்துக்கு பெரிதும் உதவும். வேலை திறனை மேம்படுத்திக் கொள்ளும் முயற்சி, தினசரி வாழ்க்கையில் ஒழுங்கை உருவாக்கும் பழக்கம் ஆகியவை மாஸ் உங்களுக்கு அதிக பயன் தரும். இந்த காலம் உங்களுக்கு ஆற்றலையும் உற்சாகத்தையும் வழங்கி புதிய ஊக்கத்துடன் முன்னே முன்னேறச் செய்யும். வேலை மற்றும் வருமானத்தை உயர்த்தும் புதிய யுக்திகளை ஆராயத் தொடங்குவீர்கள். உங்களை நிரூபிக்க கூடுதல் உழைப்பு தேவைப்படும். சிரமங்களைக் கண்டு பின்வாங்காமல் அவற்றை எதிர்கொண்டு வெல்ல வேண்டும். இதுவரை எல்லாம் சீராக இருந்தாலும் இன்று திடீரென்று சில தடைகள் தோன்றலாம். அவற்றை சமாளிக்க பொறுமையும் தெளிவும் மிக அவசியம். நாற்ப இன்றைக்குத்தான் சில எதிர்பாராத சிக்கல்கள் உங்கள் வேலைக்கும் வருமானத்திற்கும் தற்காலிக தடைகளை உருவாக்கக்கூடும். இதனால் சில பணிகள் நிறுத்தப்பட வாய்ப்பு உள்ளது. இந்த சூழ்நிலையில் சமூக நிகழ்வுகளை விட கடமைகளுக்கும் உழைப்புக்கும் முன்னுரிமை அளிப்பதே புத்திசாலித்தனமான தேர்வு.
சம்பளம் பெறுபவர்கள் பணத்தின் அவசியத்தை தீவிரமாக உணரக்கூடும். ஆனால் அண்மையில் நடந்த தேவையற்ற செலவுகள் நிதி அழுத்தத்தை அதிகரிக்கலாம். வேலைப்பளுவும் மன அழுத்தமும் அதிகமாகும் பொழுது குடும்பத்தின் தேவைகளையும் உணர்வுகளையும் புறக்கணிக்கும் அபாயம் உள்ளது. எனவே சமநிலை அவசியம். உறவுகளில் பழிவாங்கும் எண்ணம் எந்த நன்மையையும் தராது. அதற்கு பதிலாக அமைதியாகவும் நேர்மையாகவும் உணர்வுகளை பகிர்வது உறவை வலுப்படுத்தும். வங்கிதா துறையில் பணிபுரிப்பவர்களுக்கு இன்று முக்கியமான முன்னேற்றங்கள் அல்லது பதவி உயர்வுகளின் வாய்ப்பு கிடைக்கலாம். உங்கள் ஊக்கத்தை தக்க வைக்க சக ஊழியர்களுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் பணியிலிருந்து சிறிது ஓய்வு எடுத்து வாழ்க்கை துணையுடன் நேரம் செலவிடுவது உங்களுக்கு உணர்ச்சி புத்துணர்ச்சியையும் மன அமைதியையும் வழங்கும். இன்றைய நாள் சில சவால்களை கொண்டு வரக்கூடும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறைவாக இருப்பது உங்கள் வேலைக்கு தடையாக இருக்கலாம். எந்த முயற்சியையும் தொடங்குவதற்கு முன் அதற்கான முழுமையான தகவல்களை சேகரிப்பது உங்களின் வெற்றியை அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை நம்பி ஒழுங்கான நடைமுறை மற்றும் முழு ஆற்றலுடன் செயல்படுவது இதுவரை மனச்சோர்வை ஏற்படுத்திய பிரச்சனைகளை நீக்கும். குடும்பத்தின் உறுதியான ஆதரவு உங்களுக்கு வலிமை தரும். மேலும் அவர்களால் கடினமான முடிவுகளையும் எளிதில் எடுக்க முடியும். உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் வரினும் பொறுமையும் நேர்மறையான அணுகுமுறையும் நிலையை சமப்படுத்தும். பணியிடத்தில் முன்னேற்றம் கிடைத்து திருப்திகரமான சூழல் உருவாகும். அதே சமயம் வாழ்க்கை துணைக்கிடமிருந்து வரும் புதிய பொறுப்புகள் உறவுகளை வலுப்படுத்தும். உடல் வலி அல்லது கண் தொடர்பான சிக்கல்கள் இன்று உங்களை தொந்தரவு செய்யக்கூடும். எனவே அலட்சியப்படுத்தாமல் கவனமாக இருக்கவும். குடும்பத்தில் ஒருவருடன் கருத்து வேறுபாடு தோன்றினாலும் காலப்போக்கில் சூழ்நிலை சீராகும். வேலை மற்றும் வியாபாரத்தில் லாபம் காணும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் பெரிய முயற்சிக்காக கடன் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். உங்கள் எளிமையான மற்றும் மென்மையான தன்மையை சிலர் தவறாக பயன்படுத்த முயற்சி செய்யக்கூடும் என்பதால் விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். இன்றைய தினம் உங்கள் திட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளை பிறருடன் பகிர்வதை தவிர்ப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் எல்லா காலங்களிலும் வெளிப்படையாக இருப்பது நன்மையை விட தீமையை அதிகரிக்கக்கூடும். சிலர் உங்கள் நம்பிக்கையா தவறாக பயன்படுத்தக்கூடும் என்பதால் சுய பாதுகாப்பு மனப்பாங்கு அவசியம். காதல் வாழ்க்கையில் தேவையற்ற விவாதங்களை ஏற்படுத்தக்கூடிய நபர்களிடமிருந்து விலகிச் செல்லுங்கள். அது உங்கள் மன அமைதிக்கு பயனாகும். பக்கத்து வீட்டார் அல்லது குடும்பத்தினர் உதவி கோரக்கூடும். மேலும் கடந்த காலத்தில் இருந்த ஓர் ஈர்ப்பு கொண்ட உறவு மீண்டும் முன்வரும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதில் முடிவெடுக்க முன்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். புதிய உறவை தொடங்க விரும்பினால் நம்பகமானவர்களின் அறிவுரையை பொறுத்து பெறுவது புத்திசாலித்தனமாக இருக்கும். காதல் பாதைகள் எப்போதும் நிச்சயமற்றவை என்பதால் பொறுமையும் விவேகமும் மிக முக்கியம். ஹயசன தொழில் வாழ்க்கையில் உனக்கு முயற்சிகளும் திறமைகளும் உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். மேலும் உங்கள் பணிமுறையை இன்னும் பயனுள்ளதாக மாற்றும். நீண்ட நாள் உறவில் இருப்பவர்கள் இன்று தங்கள் துணையிலிருந்தும் அல்லது சக ஊழியரிடமிருந்தும் சிறப்பு ஈர்ப்பை உணரலாம். இன்றைய நாள் உங்களுக்கு உணர்ச்சி வசப்படுத்தும் ஒரு முக்கியமான அனுபவமாக இருக்கக்கூடும். நீங்கள் எப்போதும் பொறுப்புடன் நடக்கும் மெஸ்ஸபியின் நபரானாலும் உங்களோட தீவிர உணர்ச்சிமிக்க இயல்பு சில நேரங்களில் ஆயசபரீஸ் உறவுகளில் இடைவெளி மற்றும் அதிருப்தியை உருவாக்குற. காதல் வாழ்க்கையில் நீங்கள் மனச்சோர்வாக இருந்தால் மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உறவுக்கு புதிய ஒளியை தரும். பிரச்சனைகளில் இருந்து விலகிச் செல்லாமல் நேராக எதிர்கொண்டு உங்கள் அன்பை சிறப்பு முறையில் வெளிப்படுத்துங்கள். அது ஒரு சிறிய பாப்பர்ஸாக இருக்கலாம், ஒரு ஆச்சரிய நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அது நாளை மறக்க முடியாததாக மாற்றும். இன்று காதலான சூழல் உருவாக அதிக வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஒற்றையாக இருந்தால் ஒரு புதிய நபரை சந்திக்கலாம் அல்லது பழைய ஒருவரை புதிதாக உணரலாம். தொழிலில் சமீபத்திய தோல்வி உங்களை புண்படுத்தினாலும் அது தற்காலிகம் மட்டுமே. உறவுகளில் ஏற்பட்ட தூரம் சில நேரங்களில் தனிமையை தரலாம். ஆனால் இந்த சூழ்நிலை உங்களை நினைவூட்டுவது என்னவென்றால், பலர் உங்கள் திறன், உழைப்பு மற்றும் நேரத்தை நம்பிக்கையுடன் சார்ந்து வாழ்கிறார்கள் என்பதே. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத வருமான வாய்ப்பை கொண்டு வரக்கூடும். இது புதிய நம்பிக்கைகளையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். இந்த நேரத்தை உங்கள் திறனை மேம்படுத்தவும் உடல் நலத்தை உயர்த்தவும் பயன்படுத்துவது சிறந்த முடிவாக இருக்கும். ஒரு பயிற்சி வகுப்பில் சேர்வதோ நிபுணரின் ஆலோசனையை பெறுவதோ உங்களுக்கு பயனளிக்கும். நீங்கள் எப்போதும் பொறுப்புகளை நடைமுறையிலும் ஆழத்திலும் அணுகும் நபர் என்பதால் புதிய பணிகளை ஏற்கும் முன் தற்போதைய வேலைகளின் தரத்தை உயர்த்துவதற்கு முன்னுரிமை கொடுப்பது நல்ல பலனை தரும். புதிய திறன்களை கற்றுக்கொள்வது நிச்சயமாக எதிர்காலத்தில் உதவியாக இருக்கும். ஆனால் அதற்கு முன் உங்கள் பணியிடத்தையும் சூழலையும் ஒழுங்குபடுத்துவது அவசியம். இதனால் உங்கள் செயல்திறன் மேலும் பலப்படையும். சில நேரங்களில் சலிப்பூட்டும் பொறுப்புகள் உங்களின் கவனத்தை சிதறடிக்கலாம். இருப்பினும் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட அனைத்து முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டும். தொழில் வாழ்க்கையின் ஆரம்ப நிலையில் இருப்பதால் முன்னேற்றத்தை நோக்கிய ஒவ்வொரு படியையும் கவனமாக எடுத்து செல்லவும், அதே நேரத்தில் இதுவரை கடந்து வந்த அனுபவங்களில் இருந்து பாடங்களை பெறவும். ஏனெனில் இக்காலத்தில் ஏற்படும் ஒரு சிறிய தவறும் எதிர்காலத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இன்றைய தினம் உங்களுக்காக புதிய திட்டங்களையும் யோசனைகளையும் வடிவமைக்கும் நேரம் ஒதுக்குவது மிகுந்த பயனை தரும். பரம்பரை சொத்து அல்லது எதிர்பாராத மூலத்திலிருந்து பணவரவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் நிதி நிலையை வலுவாக்கும். வணிகத்தில் கடின உழைப்பின் பலன் உடனடியாக தெரியாமல் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். ஆனால் ஒரு மூத்தவரின் வழிகாட்டல் அல்லது அதிகாரியின் ஆதரவு உங்கள் சிரமங்களை குறைக்கும். அலுவலக சூழல் சாதகமாக இருக்கும். வேலைப்பளுவும் குறைவாக உணரப்படும். உடல்நலத்தில் ஒழுங்கற்ற உணவு பழக்கங்களால் வாயு, அமிலம் போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். எனவே உணவில் கட்டுப்பாடு மற்றும் அன்றாட பழக்கங்களில் ஒழுக்கம் அவசியம். நீண்ட நாட்களாக பல்வேறு சிகிச்சைகள் அல்லது வீட்டு வைத்தியங்கள் முயற்சித்தும் சிறப்பு நிவாரணம் பெறாதவர்கள் இன்று உண்மையான தீர்வை அடையும் வாய்ப்பு உள்ளது. மாற்று சிகிச்சை முறைகளை தேர்வு செய்வதும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே புதிய வழிகளை முயற்சிக்க தயங்க வேண்டாம். உங்கள் உடல் நலத்தை முன்னுரிமையாக கொண்டு செயல்படுவது மிக முக்கியம். ஆஜ் என்ன ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசையின் சிறப்பு சேர்க்கை நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய கடவுளை வழிபடுவதற்கும் சுய வலிமையை அதிகரிப்பதற்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் அமாவாசை நாள் சாதனா, தானம் மற்றும் ஆத்ம சிந்தனத்திற்கு சிறந்ததாகும். இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை பூஜித்து நீர் படைப்பதால் தன்னம்பிக்கை அதிகரித்து தடைப்பட்ட காரியங்கள் வேகம் பெறும். அமாவாசை என்று தானம் செய்வதால் முன்னோர்களின் ஆசி கிடைத்து பொருளாதார தடைகள் படிப்படியாக நீங்கும். பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்யுங்கள். இன்று புதிய வேலையை தொடங்குவது தொடங்குவதற்கு பதி பதிலாக முடிக்கப்படாத பணிகளை முடிக்கவும். அமாவாசை என்பது சுய பரிசோதனைக்கான நேரம். எனவே நிதி திட்டங்கள் மற்றும் செலவுகளை மறுமதிப்பீடு செய்வது நன்மை பயக்கும். குடும்பம் மற்றும் முன்னோர்களின் நினைவாக நேரம் ஒதுக்குங்கள். இன்று மகாலய அமாவாசை. இது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. சிராத்தம் அல்லது தர்ப்பணம் செய்வதால் வாழ்வில் ஸ்திரத்தன்மையும் பணம் தொடர்பான தடைகளும் குறையும். ஆரோக்கியம் மற்றும் ஒழுக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். ஞாயிற்றுக்கிழமை சுய வலிமை மற்றும் உடல் வலிமையை அதிகரிக்க யோகா, பிராணாயாமம் அல்லது தியானம் செய்ய சிறந்த நாள். இது மனத்தெளிவை அதிகரித்து நிதி முடிவுகளை மேலும் சீரானதாக மாற்றும். இன்று நீங்கள் என்ன செய்யக்கூடாது? புதிய முதலீடு அல்லது பெரிய நிதி ஒப்பந்தம் செய்யாதீர்கள். அமாவாசை என்று புதிய நிதி பணிகள் மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. அவசரமாக செய்யப்படும் ஒப்பந்தம் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகு காலம் மற்றும் யமகண்ட காலத்தில் எந்த முக்கிய வேலையையும் செய்யாதீர்கள். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரையிலும், மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஆறு மணி இருபது நிமிடம் வரையிலும் பணம் தொடர்பான பணிகளை செய்வதால் பணம் சிக்கிக் கொள்ளலாம் அல்லது வேலை கெட்டுப் போகலாம். கோபம் மற்றும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனின் செல்வாக்கு அகந்தையை அதிகரிக்கவும்.
கோபத்தில் முடிவெடுத்தால் உறவுகளிலும் நிதியிலும் நஷ்டம் ஏற்படலாம். தேவையற்ற பயணம் அல்லது அபாயகரமான வேலைகளை தவிர்க்கவும். மதியத்திற்கு பிறகு சந்திரன் ராசியை மாற்றுவதால் மஸ்தாபர சமாஸ்கோனை சமாஸ்குவஸ் மச மனஸ்தாத்தியா நீடிக்கலாம். எந்த ஒரு அபாயகரமான நடவடிக்கையையும் அல்லது நீண்ட பயணத்தையும் தவிர்க்கவும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சற்று விசேஷமானதாக கருதப்படலாம். ஏனெனில் இது அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் கூட. அமாவாசை அன்று புதிய முதலீடுகள் மற்றும் பெரிய நிதி முடிவுகளை தவிர்க்கும் பாரம்பரியம் இருக்கும். அதே வேளையில் ஞாயிற்றுக்கிழமையின் பிஆர்பி ஹாபம் ஸ்திரத்தன்மை மற்றும் திட்டமிட்ட வேலைகளில் கவனம் செலுத்துகிறது. இன்று கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் சிந்தனையுடன் செயல்படுவது நிதி நிலைமையை மேம்படுத்தும் என்பதை குறிக்கின்றன. ஆனால் அவசரம் தீங்கு விளைவிக்கும். நிதி வாய்ப்புகள் மற்றும் ஆலோசனைகள், முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய தொகை பரிவர்த்தனைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அமாவாசை தேதியில் நிதி ஒப்பந்தங்கள் பெரும்பாலும் லாபகரமானதாக இருப்பதில்லை. மிக முக்கியமான ஒப்பந்தம் செய்ய வேண்டுமானால் சுப முகூர்த்தத்தில் அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் மவர் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் செய்யவும். கடன் மற்றும் கடன் வாங்குதல். இன்று கடன் கொடுப்பதும் வாங்குவதும் இரண்டையும் தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக மாலையில் ராகு காலத்தில் மாலை நான்கு ஐம்பது முதல் ஆறு இருபது வரை பணம் தொடர்பான வேலைகளை செய்யாதீர்கள். இல்லையெனில் பணம் சிக்கிக் கொள்ளலாம் அல்லது திரும்புவதில் தடை ஏற்படலாம். வருஷம் பத்து வர்த்தகம் மற்றும் வணிகம். பழைய பணிகளை முடிப்பதற்கும் கணக்குகளை மதிப்பாயம் பூயிப்பாய் செய்வதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். உஷ்டான புதிய ஆற்றல்கள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை துவந்தரசு தொடங்குவதை தோறுகளை தவிர்க்கவும். சந்திரன் மதியத்திற்கு பிறகு கன்னிராசியில் பிரவேசிப்பதால் கணக்கு, உத்தி மற்றும் திட்டங்களில் தெளிவு பிறக்கும். இந்த நேரத்தில் உங்கள் செலவு மற்றும் வருமானத்தை சமநிலைப்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். சேமிப்பு மற்றும் செல்வ வளர்ச்சி. இன்றைய நாள் சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்வதற்கும் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கும் உரியது. திடீர் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வழக்கமான முதலீடுகளை எஸ்இபி அல்லது சிறு சேமிப்பு திட்டங்கள் போன்றவை கருத்தில் கொண்டால் அவற்றை இன்றுக்கு ஆய்வு செய்வது நல்லது. ஆனால் உண்மையான முதலீட்டை நாளை அல்லது அதற்கு பிறகு செய்வது நன்மை பயக்கும். வேலைவாய்ப்பு மற்றும் வருமான ஆதாரங்கள். சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு இன்றைய நாள் சற்று சோர்வாக இருக்கலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகு சில நேர்மறையான அறிகுறிகள் தென்படும். நீங்கள் கூடுதல் வருமான வாய்ப்புகளை தேடுகிறீர்களானால் இன்று ஆராய்ச்சி செய்யுங்கள். ஆனால் உடனடியாக முடிவெடுக்க வேண்டாம். முன்னெச்சரிக்கைகள். ராகு காலம் மற்றும் யமகண்ட காலத்தில் பணம் தொடர்பான எந்த வேலையையும் செய்யாதீர்கள். எந்தவிதமான பேராசைக்கும் அல்லது லாலச்சத்திற்கும் ஆளாகி பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் நிதி தகராறுகளை தவிர்க்கவும். இல்லையெனில் உறவுகளும் பணமும் கெட்டுப் போகலாம்.